வணக்கம். இப்பதிவினை முதற் தடவை பார்ப்பவர்கள் அல்லது பார்க்க தவறியவர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணி பார்க்கும்படி தயவுடன் கேட்டுக்கொள்கிறேன். அறிந்துகொள்வோம். போராடி தோற்பதுவும் வெற்றிக்கு சமம். ஒரு நிறுவனம் வேலைக்கு ஆட்கள் தேவை என்று அறிவித்தது. அதன்படி நிறைய நபர்கள் நேர்காணலுக்கு வந்திருந்தார்கள். அனைவரையும் ஒரு அரங்கத்தில் உட்கார வைத்தார்கள். அனைவரிடமும் வினாத்தாள்களும் விடைத்தாள்களும் வழங்கப்பட்டன. இப்பொழுது அந்த நிறுவன மேலாளர் பேசினார். இந்த வினாத்தாளில் பத்து கேள்விகள் உள்ளது. உங்களுக்கு ஐந்து நிமிடம் நேரம் ஒதுக்கப்படும். அதற்குள் இந்த வினாக்களுக்கு நீங்கள் பதிலளிக்க வேண்டும். தகுதியுடைய நபர்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு வேலை வழங்கப்படும் என்றார். ஐந்து நிமிடம் ஆரம்பமானது. நேரம் குறைவாக உள்ளது என்று அனைவரும் வேகமாக பதில் எழுதினர். நேரம் முடிந்தபின் அனைவரிடமும் விடைத்தாளை வாங்கினார் மேலாளர். விடைத்தாளை வாங்கும்போது ஒவ்வொருவரும் நேரம் குறைவாக கொடுத்து விட்டீர்கள், எங்களால் ஐந்து கேள்விகளுக்கோ அல்லது ஏழு கேள்விகளுக்கோ மாத்திரம் பதில் எழுத முடிந்ததே தவிர அனைத்து வினாக்களுக்கும் பதில் எழுத முடியவில்லை என்றனர். இதில் இருவர் மட்டும் எந்த பதிலும் எழுதவில்லை என்று வெற்றித்தாளை மேலாளரிடம் கொடுத்தனர். அதன்பின் அந்த நிறுவனம் நிறுவனத்தின் மேலாளர் சொன்னார், விடைத்தாளில் பதிலெழுதாத இவர்கள் இருவர் மட்டும் இந்த நிறுவனத்தில் வேலை செய்ய தகுதியுடையவர்கள், மற்றவர்கள் வீட்டிற்கு செல்லலாம் என்றார். அனைவருக்கும் ஒரே ஆச்சரியம். அனைவரும் ஒரு சேர அந்த நிறுவன மேலாளரிடம் கேட்டனர், வினாக்களுக்கு சரியான பதிலளித்த எங்களுக்கு வேலை இல்லை என்கிறீர்கள், எந்த வினாக்களுக்கும் பதிலளிக்காத இந்த இருவருக்கு மட்டும் எப்படி வேலை கொடுத்தீர்கள் என்றனர். இந்த இடத்தில் நமக்குள் தோன்றும் கேள்வியும் இதுதான். பதில் அளித்தவர்கள் இருக்க பதில் அளிக்காதவர்களுக்கு வேலையா? அதற்கு அந்த மேலாளர் சொன்னார், எல்லோரும் அந்த பத்தாவது கேள்வியை படித்து பாருங்கள் என்றார். படித்து பார்த்த அனைவரும் பதிலேதும் பேச முடியாமல் வீட்டிற்கு சென்றனர். அந்த பத்தாவது கேள்விதான் என்ன? மேற்கொண்ட எந்த வினாக்களுக்கும் நீங்கள் பதிலளிக்க வேண்டாம் என்பதாகும். இது சிரிக்க வேண்டிய விஷயமல்ல, நாம் அனைவரும் சிந்திக்க வேண்டிய விஷயம். இரண்டு நிமிடம் நேரம் ஒதுக்கி வினாத்த வினாத்தாள் முழுவதையும் படித்திருந்தால் வேலை நிச்சயம் கிடைத்திருக்கும் அல்லவா? ஆம், இந்த நவீன யுகத்தில் பிள்ளைகளை படி படி என்று படிக்கச் சொல்லி நிறைய மதிப்பெண்கள் வாங்க வேண்டும் என்று நினைக்கிறோமே தவிர நம் பிள்ளைகள் நல்ல புத்திசாலியாக வளர வேண்டும் என்று யாரும் நினைப்பதில்லை. பல நிலைகளில் இப்படித்தான் ஏமாறுகிறோம். பொறுமையாளர் கூட புறக்கணிக்கப்படுகிறார்கள். நம்மால் முடியுமா என்று மனத்தளர்ச்சி அடையாமல் முடியும் என்ற நம்பிக்கையுடன் முயற்சி செய்தால் அதுவே பெரிய வலிமையாக அமையும். போராடி தோற்பதுவும் வெற்றிக்குச் சமம் என்பதை பிள்ளைகளுக்கு சொல்லி வளருங்கள். நன்றி, வணக்கம்.